சொல்லுங்கள் சார், அப்படியே வீடியோ ரெக்கார்ட் பண்ணிடலாம்.
இப்போ வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ சேர்ந்து எவ்வளோ நாள் ஆச்சு? மூணாவது மாதம் ஓடிட்டு இருக்கா? Okay, okay. இப்போ வந்து என்னன்னா, இப்போ இதில் வந்து நீங்கள் வேற யார் வந்து இது வச்சிருக்கீங்க, இன்சூரன்ஸ் வச்சிருக்கீங்க? யாராவது வச்சிருக்கிறவங்க யாராவது இருந்தால் சொல்லுங்க.
மகளிர் வேணா பிடிக்கிறாங்க சார் இன்சூரன்ஸ்.
மகளிரில் பிடிக்கிறாங்க, ரைட். அது இல்லாமல் ஜென்ரலாக எதனா இன்சூரன்ஸ் வச்சிருக்கீங்களா? இல்லை, ரைட். இப்போ நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, நானும் மேடமும் வந்து நாங்கள் என்ன நினைச்சோம்னா, அதாவது வந்து இப்போ நீங்கள் இங்கே ஒரு வேலைக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு தற்காலிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து உங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸுன்றது இருந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா வந்து நாளைக்கு வந்து உங்களுக்கு பயன்படும். உங்களுக்கு பயன்படாம ஒரு சூழ்நிலைகள் அசந்தர்ப்பமாக வந்துச்சுன்னா நம்ம குடும்பத்துக்காக பயன்படும், நம்ம பிள்ளைகளுக்கு பயன்படும். அந்த விஷயத்துல தான் சரி வந்து இப்போ நாங்கள் வந்து இவங்களை வரவழைச்சி இவங்க ஆஃபீஸர்ஸை நாங்கள் கேட்குறோம், என்னங்க என்ன பண்ணலாம், இந்த மாதிரி எங்கள் ஆளுங்க இந்த மாதிரி இருக்கிறாங்க ஒரு 25 பேர், அவங்களுக்கு என்ன செஞ்சால் என்ன வசதியாக இருக்கும், அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்லது செய்வோம். ஸோ அவங்க வந்து அதில் வந்து சேர்ந்து அவங்க வந்து கட்டிக்கிட்டே வந்தாங்கன்னா நாளைக்கு ஒரு நல்லது கெட்டது வரும்போது எதுனாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்லை லோனுக்கு ஒரு அவசர ஆத்திரத்துக்கு கல்யாணம் பிள்ளைக்கு பண்ணணும் அது பண்ணணும்னு சூழ்நிலை வரும்போது ஏதோ கொஞ்சம் கட்டியிருந்தோம்னா அதுலேருந்து கொஞ்சம் லோன் கூட அவசரத்துக்கு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் இப்போ நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் தான் ரெண்டு பேர் சாருங்க வந்திருக்காங்க. Life Insurance Corporation of இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து இப்போ சொல்லுவாங்க, இந்த ஸ்கீமை பற்றி என்னென்னன்றதை இப்ப சொல்லுவார். அதை வந்து கவனமாக கேட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இது உங்கள் விருப்பத்தின் அடிப்படையில் தான் செய்யறது. ஆனால் செய்யறது நல்லதுன்னு நாங்கள் சொல்கிறோம். இப்போ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னோம்னா அது உங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, நம்ம யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. நம்ம எல்லாருக்கும் நன்மைக்காக தான் இதை இவ்வளோ யோசனை பண்ணி செய்யுது. மற்றவங்களா இருந்தால் நாங்கள் இதை பற்றி அட ஏதோ ஒன்று வந்தாங்க போனாங்க கூட விட்டுறலாம். பட் இருந்தாலும்.